நீ உறவாடும் நேரமே என் உளமெங்கும் வசந்தமே, நீ எனதாகும் பொழுதில் உன் எண்ணங்கள் என்னை மாற்றுமே, உன்னருள் போதுமே. நீ உறவாடும் நேரமே இடர்கள் கூட இனிக்கின்றதே என் இனியவன் என்னில் இயங்குவதால், இடர்கள் கூட இனிக்கின்றதே என் இனியவன் என்னில் இயங்குவதால், தடைகளில் மனம் மகிழ்கின்றதே என் தாயாய் உன் கரம் தேற்றுவதால், நினைவேனும் நீங்காத உன்முகமே இது நேசமே உந்தன் அதிசயமே. நீ உறவாடும் நேரமே என் உளமெங்கும் வசந்தமே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஹாப்பியாக இருக்கீங்களா? ஜாலியாக இருக்கீங்களா? சூப்பரான ஒரு பாடலோடு நம்ம தொடங்கியிருக்கிறோம் குட்டீஸ். நம்மளோட ரொம்பவே ரிலேட் பண்ணிக்க முடிஞ்ச ஒரு பாடல் தான் இந்த பாடல். அவர் நம்ம கூட பேசும்போதும், இல்லை நம்ம அவர் கூட பேசும்போதும், இல்லை நம்ம பேசி முடிச்சுட்டு நம்மளுடைய மனநிலையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமான மனநிலையாக தான் நம்ம இருப்போம். ஏன் அப்படின்னா அவர் கொடுக்குற ஒரு ஒரு வார்த்தையும் அது நமக்கே கொடுக்குற மாதிரி, அவர் பேசுகிற ஒரு ஒரு விஷயங்களும் நமக்கு அவர் அறிவுறுத்துகிற மாதிரி இருக்கிறதுனால நம்மளால் என்ன பண்ண முடியுது, அதை நமக்குள்ள ரிலேட் பண்ணிக்க முடியுது. அதை தான் இந்த நாளில் நம்ம சூப்பராக அந்த பாட்டு மூலமாக நம்ம பார்த்துருக்கோம். அப்படி தானே குட்டீஸ்? அப்போது இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து ஒரு அவசரமான ஒரு உலகத்தில் தானே குட்டீஸ் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். நீங்கள் குட்டி பிள்ளைங்களா இருந்தாலுமே உங்கள் கையிலேயே இப்போ உங்கள் ஸ்கூலோட ஷெடியூல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வருஷம் முடியறது வரைக்குமே உங்கள் கையில் ஷெடியூல் கொடுத்துருப்பாங்க. இப்போ இது பண்ணணும், இப்போ இந்த மாதிரி இருக்கணும், இந்த டெஸ்ட் நடக்கும், இதுக்கு இந்த மாதிரி பிடிஏ நடக்கும், இந்த மாதிரி நிறைய என்ன இருக்கும். உங்களுக்கு ஒரு ஷெடியூல் கொடுத்து அந்த ஷெடியூல் படி தான் நீங்கள் என்ன பண்ணிகிட்ருப்பீங்க, நீங்கள் ஓடிட்டுருப்பீங்க. அதுக்கிடையில் உங்கள் வீட்டில் ஒரு ஷெடியூல் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி இருக்கணும், இது படிக்கணும், ஸ்கூல் முடிச்சு வந்துட்டா இப்படி இருக்கணும் அப்படின்னு நிறைய ஷெடியூல்குள்ளே தான் நீங்கள் ஓடிட்டுருப்பீங்க. அப்படி தானே குட்டீஸ்? அப்படி நம்ம ஓடிட்டு இருக்கும்போது நிறைய நேரங்களில் நம்மளுடைய மனசு என்ன நினச்சிட்டு இருக்குது, நம்ம மற்றவங்கள பற்றியோ இல்லை நம்மளை குறிச்சே நம்ம என்ன யோசிச்சுட்ருக்கோம் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ண மாட்டோம், கவனிக்காமல் இந்த உலக போக்கில் ஓடிட்டுருப்போம். அதனால தான் யாராவது ஒருத்தவங்க உங்களை திட்டிட்டாலோ ஏதோ ஒரு விஷயம் உங்களை பாதிச்சிருச்சுனாலோ நீங்கள் சோர்ந்து போயிடுறீங்க. அதுக்காக ஏதாவது ஒரு முடிவு எடுத்துடணும், இந்த இப்படி பண்ணிடணும் அப்படி பண்ணிடணும்னு உங்களை நீங்களே காயப்படுத்துறதுக்கும் இல்லை உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்கள எப்படிரா பழி வாங்கலான்னு யோசிக்கிறதுக்கும் நம்மளுடைய மைண்டு போகுது. ஆனால் இந்த ரெண்டு விஷயத்தையுமே நம்ம பண்ணும்போது நம்ம எவ்வளோ பெரிய பாவத்தில் விழுகிறோம் அப்படிங்கிறது நம்ம புரியாமல் அதெல்லாம் பண்ணிடுறோம் குட்டீஸ். ஆனால் பாவத்தை சம்பாதிச்சிடுறோம். அதனால தான் ஏசப்பா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிலிப்பியர் 4:7 எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் அப்படிங்கிற வசனம் கொடுத்துருக்காங்க. பிலிப்பியர் 4:7 படியா எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். அப்போ நல்லா புரியுதா குட்டீஸ்? இப்போ நீங்கள் ஓடிட்டு இருக்கிறது எல்லாமே இந்த படிக்கணும், நம்ம சம்பாதிக்கணும், நல்ல ஒரு இடத்துக்கு நம்ம ஸ்டேட்டஸில் போய் உட்காரணும், செய்யணும், இதெல்லாம் கண்டிப்பாக அந்த உலகத்தில் தேவை அப்படின்னு இருந்தாலும் கூட அப்படி நம்ம ஓடும்போது நம்ம என்ன பண்ணிடுறோம், நிறைய போட்டி பொறாமை நிறையா வெஞ்சன்ஸ் அதை என்ன பண்ணிக்கிறோம், நம்ம மனசில் வளர்த்துக்கிறோம். அதனால தான் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள நம்ம கன்சிடர் பண்ணணுங்கிற ஒரு விஷயமே நமக்குள்ளே வரமாட்டேங்குது. அதனால விளையிற பாவம் தான் நமக்கு ஒரு சோர்வும் நமக்கு ஒரு சோதனையும் வருது. ஆமாம் தானே? அப்படி இருக்கும்போது ஏசப்பா அன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, உனக்கு இந்த உலகப்புறமான ஞானம் தேவைன்னு நீ ஓடுற, ஆனாலும் கூட நீ அதில் நீ சந்திக்கிற ஒரு ஒரு விஷயத்துலையும் நீ என்னைய தேடும் போது, நான் கற்றுக் கொடுத்ததையும் நீ எடுத்துக்கிட்டு நீ அந்த விஷயத்தை கடந்து வரணும்னு நீ நினைக்கும் போது மற்றவங்களிடத்துல உனக்குள்ள ஒரு சமாதானம் வேணும். மற்றவங்களிடத்துல உனக்கு போட்டி பொறாம இருக்கக்கூடாது. ஆனாலும் நான் முன்னேறுவேன், அது அவருடைய பலத்தினால நான் முன்னேறுவேன்னு நீ எப்போ அந்த ஒரு ஒரு பாதையிலையும் நீ என்ன உன் கூட எடுத்துட்டு போறியோ அதில் எவ்வளவு தடுமாற்றங்கள் வந்தாலும் நான் உன்னை பாதுகாத்துக்குவேன். ஆனால் நீ எப்போ மற்றவங்களை கீழே தள்ளிட்டு மேலே ஏறணும்னு நினைக்கிற, இந்த உலகப்புறமான உயர்வு அதுவும் நீ விருப்பப்படுற நேரத்தில் கிடைக்கணும்னு ஒரு விஷயம் பண்ணுற பாத்தியா, அப்படி நீ பண்ணிட்ட அப்படின்னா அது கண்டிப்பாக உன்னை தடுமாறி விழ செய்யுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுன்னு ஏசப்பா சொல்கிறாங்க. ஸோ நம்ம உயரணும், இந்த உலகத்தில் நம்ம நல்ல ஒரு நிலைக்கு வரணும் தான் நம்ம படிக்கிறோம், செய்கிறோம், எல்லாமே கரெக்டு தான். ஆனால் அதில் அது அப்படி முன்னேறதுக்கு நம்ம படிக்கட்டாக எடுக்கிறது நம்ம இருதயத்துக்கு சரின்னு படுறதா இல்லை ஏசப்பாவோட இருதயத்துக்கு சரின்னு படுறதா? ஸோ நம்ம ஏசப்பாவோட இருதயத்துக்கு சரின்னு படுறத படிக்கட்டாக எடுத்து முன்னேறணும்னா நிறைவான ஆசீர்வாதம், நீங்கள் நினச்சி பார்க்காத உயர்வு அவர் கொடுப்பாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு உயர்வு வேணும், அப்படிப்பட்ட அவர் உடனிருப்பு வேணும், அப்படிப்பட்ட அவருடைய வழிகாட்டுதல் வேணும். அப்படிங்கிறதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பன், இந்த நேரத்துலையும் கூட எல்லா புத்திக்கும் மேலாக நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற சமாதானம் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லோரோடையும் நாங்கள் வச்சுக்கிறதுக்கு எங்களுக்கு தேவையான ஞானத்தை, வழிகாட்டுதலை எங்களுக்கு கொடுங்க. உம்முடைய கரங்களை பிடித்து செல்றதுக்கு எங்களை பாக்கியம் உள்ளவங்களாக மாற்றுங்க. ஆமீன்.